ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான கலெக்ஷன் தான் இருக்குங்க. ஆல்ரெடி பார்த்தவங்களுக்கு தெரியும், பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிட்டு வாங்க. இப்போ நீங்கள் பார்க்க போகிற சாரி வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க் சேலைகள்னு போட்டிருப்பாங்க. ஆனால் ரேட்டு பார்த்தீங்கன்னா 450லேருந்து 800 முடிய இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எடுத்து பார்த்தா தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா digital saree, digital print, digital செராய்ஸ்கி அந்த மாதிரி சாரீஸ் ஃபுல்லாகவே அதிலே இருக்கும். மல்டி கலெக்ஷன் உள்ளே போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் மல்டி கலெக்ஷன் தான். ஒன் சைடு சுங்க வச்சு பார்த்தா ட்ரெண்டிங்கில் போகுது. ஒன் சைடு மட்டும் சுங்க வச்ச மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன் இது எல்லாமே. இதெல்லாம் டிஜிட்டலில் போட்டிருக்காங்க. 716. இதெல்லாம் நம்மளுக்கு போட்டுக்க வந்து சாஃப்ட் சில்க்குன்னு தான். ஆனால் அதில் வந்து மிக்ஸ் பண்ணி போட்டிருக்காங்க. டிஜிட்டல் தான். இதுவும் அதே மாதிரி தான். டபுள் கலராக போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. நல்லா மழை வர்ற மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மாதிரி ஒரு க்ரீன் காம்பினேஷன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கோபால் பல்படி கலர் காம்பினேஷனில் வேறு இருக்கும். ஒன் சைடு சுங்கம் அண்ட் வித் ப்ளவுஸோடய இருக்கும். இதெல்லாம் இந்த ரேஞ்சில் தான் வரும். 710, 710, 716 அந்த ரேஞ்சில் தான் வரும். அதிலே கலர்ஸ் இருக்குது, வேறு வேறு கலர்ஸ். சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. எல்லாமே டார்க் கலர்ஸ் தான். தனித்தனியாக போட்டுப்பாங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம கணக்க பார்க்குறவங்க எடுத்துகிட்டு அதை மிக்ஸ் பண்ணி வேறு போட்டு வந்துடுவாங்க. எடுத்து நம்ம வீடியோ எடுக்க போகிறப்ப அதை செட் பண்ணி விட்டு வந்தது. என்னடா இங்கிட்டு இங்கிட்டு இருக்கலாம் கரெக்ட் பண்ணுறவங்க எடுத்து. டபுள் கலரு, சிங்கிள் கலர் எல்லா கலெக்ஷனுமே இருக்கும். ஒர்க் வச்ச கலெக்ஷன், இந்த ஒர்க் வச்ச சாரீஸ்லாம் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த செக்ஷனில் இது பூராமே இருக்குது. எல்லாம் ஒன் சைடு சுங்க வச்சதான் பாருங்களேன், ஃபுல்லாக அந்த மாதிரி தான் இருக்கும். Soft silk, digital, digital Swarovski நல்லா அழகாக மடித்து ஹேங் பண்ணி விட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நம்ம எப்பயும் சொல்கிறது தான், தீபாவளி நாள், திருவிழா நாளும், பொங்கல் நாளும், ரம்ஜான் நாளும், கிறிஸ்மஸ் நாளும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed. நம்ம அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து விலை கம்மியாக இருக்கும். ஏன்னா இது ஹோல்சேல் ரேட்னால தான் உங்களுக்கு அவ்வளோ கம்மியாக இருக்குது. இப்போ பார்க்குற க்ரீன் கலர் வந்து பார்த்திங்கன்னா 535. இது வந்து சாஃப்ட் சில்க் டிசைன் போட்டும் அந்த பிளெயினாகவும் இருக்கும் பார்த்தீங்களா. இது வந்து 700 மேலே போட்டிருக்குது, 710. இது இந்த மல்டி கலர் போட்டுக்கனால வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் செராஸ்கி, டிஜிட்டல் செராஸ்கியும் போட்டிருப்பாங்க. இது 710 ரூபா இப்போ பார்த்தது. ஏன்னா 535 ரூபா வேறு இது. அது சாஃப்ட் சில்க் போட்டிருந்தாங்க. இந்த க்ரீன் பார்த்தீங்களா, இதுதான் அந்த ரேட்டு. சாஃப்டின்னு போட்டுருக்காங்க வந்து இதுதான் 535 ரூபா. எல்லா பேரையும் சொல்லி திரும்பி வந்து எடிட்டிங் பண்ணப்போ எல்லா பேரையும் சொல்லி ரேட்டையும் சொல்லி சொல்கிறப்ப அதே கன்ஃபியூஸ் ஆயிடுது. கண்ணு பார்த்துட்டே இருக்கணும், ரேட்டு எழுதி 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 நோட் பண்ணிக்கே இருக்கணும். ஃபுல்லாக கலர்ஸ் நல்ல நல்ல கலர்ஸ் இருக்குங்க, நல்லா சூப்பராக இருக்குது. மெட்டீரியல் வந்து கொஞ்சம் திக்காக தான் இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து ஃப்ளோட்டிங் விட்டு கட்டுற மாதிரி இருக்கும், ஆனால் சாஃப்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரின்னு சொல்லலாம். 350லேருந்து 700 800 முடிய இருக்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னாக்கு அங்கே ஆல்ரெடி நான் காட்டிப்பேன் கல்கத்தா ஹேண்ட் ஒர்க் சாரி சொல்லிட்டு, அது 1000 அபவ் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா 350லேருந்து 800 முடிய இருக்கும். டபுள் கலர் போட்டிருப்பாங்க மேக்ஸிமம். அதில் பார்த்தீங்கன்னா டபுள் கலர் இருக்கிறது இங்கே ஹேங் பண்ணியிருந்தாங்க, ரேட் கம்மியாக இருக்குது சொல்லிட்டு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 806 போட்டிருப்பாங்க. 800 ரேட் போனால் 800 நம்ம சொன்ன மாதிரி விலை போட்டுக்க கூடுதலாக குறைவாக இருக்கும்னு சொல்லியிருக்கோம். இது 806 போட்டிருக்காங்க. லைட்டு பிங்க்கு டார்க் பிங்க்கு அந்த மாதிரி வரும். ஹேண்ட் ஒர்க் சாரி எல்லாமே. அதே இந்த கலரும் பாருங்களேன், லைட்டு டார்க்கு டபுள் கலர் வரும். ஆஃப் ஆஃப் டார்க்காக ஆஃப் லைட்டாக வரும். 806 தான் பாருங்கள் ரேட்டு. அதில் கலர்ஸ் நிறைய நிறைய இருக்குது. அது எல்லாமே அந்த மாதிரி டபுள் கலர்ஸ் தான் வரும். 860 தான் வித் ப்ளவுஸோடு வருங்க. நல்லாயிருக்கும், சைனிங்காக இருக்கும். நம்ம நைட் டைம் வியர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நைட்டு ஒரு ரிசப்ஷன் ஃபங்க்ஷன் போகிறோம்னா நைட்டு வந்து நீங்கள் கட்டிட்டு போகலாம், நல்லாயிருக்கும். சூப்பரான கலர்ஸு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் வச்ச சாரீலாம் கூட இருக்குது. இந்த ஆலிவ் க்ரீனில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒர்க் வச்சதெல்லாம் இருக்குது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 300 400 ரேஞ்சிலேருந்து இருக்குது. ஆல்ரெடி வீடியோவில் போட்டிருப்போம், கம்மி ரேட்டு இதெல்லாம் போட்டிருப்போம் நம்ம. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விலை அதிகமாக தெரியும். 709 அந்த ஆலிவ் க்ரீனில். இந்த இது எப்பயும் சொன்ன மாதிரி ட்ரான்ஸ்ஃபராக தான் இருக்கும், ஏன்னா ஒர்க் வச்ச சாரீ அதனால். இது வந்து 738 இந்த ப்ளூ கலரில் இருக்குது. நிறைய இருக்குது. 1000க்குள்ளே வேண்டுறவங்க இந்த மாதிரி வாங்கிக்கலாம். 1000க்கு மேலே வேணுன்றவங்க அங்கே பக்கத்துலேயே அடுக்கி வச்சுருப்பாங்க. தொங்க விட்டுருந்தாங்க பார்த்தீங்களா ஸ்டார்டிங்கில், அது எல்லாமே 1000 அபவ் இருக்கிறது தான். இந்த ரெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கு 834. ஏன்னா இதில் போட்டுக்க காட்டிலும் கம்மியாக கொடுப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. இந்த ரேட்டு கொடுக்கும்போது இது வந்து 490. இது வந்து ட்ரான்ஸ்ஃபராக இருக்காது. நீங்கள் ஃப்ளோட்டின் விட்டே பார்த்தீங்கன்னா பின் குத்திக்கலாம். ஒன்று அங்கங்கே சுங்க வச்சுருப்பாங்க. ப்ளவுஸ் அதிலே இருக்குது. ரிச் லுக், நல்ல ஒரு ரிச் லுக்கு. ஒரு போட் நெக் வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அந்த சாரீக்கு நல்லா ஹைலைட்டாக இருக்கும். நல்லா ஸ்லிம்மாகவும் காட்டும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி சாரீ ட்ரை பண்ணலாம். இன்றைக்கி நீங்கள் இப்போ பார்த்த சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஒல்லியாக இருக்கும், கட்டுற மாதிரி தான் இருக்கும். திக்காக இட்லி மாதிரி இல்லாமல் நல்லா இருந்துச்சு சாரீஸ் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. பட்டு சாரீலாம் உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி இருக்குது. இந்த மாதிரி காஸ்ட்லியான சாரீ இருக்குது. நீங்கள் பார்த்து உங்கள் பட்ஜெட்டில் வர மாதிரி பார்த்து வாங்கிக்கிங்க. ஆன் கேமரா ஆஃப் கேமரா வந்தாங்க எல்லாத்துக்கும் ஒரு பெரிய thanks. இந்த பார்த்தீங்கன்னா எத்தனை கலர் இருக்குன்னு சொல்லி டபுள் கலரு, அதெல்லாம் அங்கிட்டு போட்டிருந்தாங்க. எடுத்து அந்த செட்டாக வச்சாச்சு எல்லாத்தையுமே. நிறைய கலர்ஸ் இருக்குது. டிசைன் வேணும் எங்களுக்கு, கலர்ஸ் வேணும், பட்ஜெட்டில் வேணும், அந்த மாதிரி சொல்கிறவங்கெல்லாம் இங்கே வந்து நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த video. On camera off camera வந்தால் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய thanks guys. Work வச்சல வேறு லெவல்னு சொல்ல வேறு லெவலே இல்லைங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிச்சிருக்கும். ஆல்ரெடி வீடியோ பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்தெந்த மாதிரி பட்ஜெட்டில் சாரி போட்டிருக்குன்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி சாரி கலெக்ஷன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரே ஒரு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணுங்கள். Bye guys.